ப்ரூடரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிளில் போகிறதா வந்து ரொம்பவுமே சிறந்தது. ரெண்டு அடி உயரம் உள்ள கலாய் ஷீட்டு. ஸோ இந்த ஷீட்டை வந்து நான் போட்டிருக்கேன். துரு பிடிக்காது, லைஃப் லாங் வரும். ஒரு சிக்குக்கு ஒரு வாட்ஸ் அப்படிங்கிற கணக்கில் வந்து நான் வந்து ஹீட்டு கொடுத்துட்ருக்கேன். ஆஃபீஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கும். பட் வந்து என்னன்னா உங்களுக்கு க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கம்பெனி தான் வாங்கலாமா, இந்த கம்பெனி வாங்கலாமா நிறைய சந்தேகம் இருக்குது. உங்கள் ஏரியாவில் என்ன கம்பெனி கிடைக்கும்? ஸ்டார்டர் அப்படிங்கிறது கோழி குஞ்சுகளுக்கு, காடை குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய பிரத்யேக உணவு. இது மாட்டுத் தீவன கடையில் கிடைக்கும். காடைகளுக்கு பொதுவாகவே எந்த ஒரு மெடிசன்ஸுமே தேவைப்படாது, அதுக்கு நோயே கிடையாது. ஃபீட்லேயே கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி வரும். அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். நம்ம பார்த்தா நல்லா தெரியும், நிறைய தண்ணி குடிக்கும், எச்சமாக போயிட்டு இருக்கும், இடத்தெல்லாம் ரொம்ப வெட்டாக வச்சிடும், ஈரமாக்கிடும். மாதம் மாதம் நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து காடை தொழிலாக இருக்குது. பண்ணி எனக்கு பார்த்துக்கவே என்னால் முடியலை. ஸோ நான் ஒரு நைட்டில் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன். அது முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரூடிங் பார்க்குறேன். இது முடிச்சதும் பண்ணைக்கு போயிட்டு பண்ணையை பார்க்குறேன். அதுக்கப்புறம் விற்பனையை பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே என்னுடைய பண்ணை, என்னுடைய தொழில், என் எனக்கு அப்படின்றதுனால நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. Hi friends, welcome back to Aariz Farm. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ப்ரூடரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த ப்ரூடிங்கை தான் பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ப்ரூடிங் எப்படி போட்டீங்க, இந்த ப்ரூடிங் இப்படி போடலாமா, இல்லை எதுக்குங்க ரவுண்டாக போட்டீங்க, இந்த ப்ரூடிங் டைமில் என்ன ஃபீடு கொடுப்பீங்க, தண்ணி எப்படி வைக்கிறீங்க, அந்த ஃபீட்லாம் வந்து நீங்களே தயாரித்து கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு டீட்டெயிலாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் ப்ரூடிங் வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன்னா, நம்மளோட பேசிக் லெவல் இனிஷியல் ஸ்டேஜில் நடக்கக்கூடிய நமக்கு லாசஸ் தடுத்துட்டாலே நம்ம ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடும். ஸோ அந்த ஸ்டேஜ் நடக்கிற ஒரு லாசஸ் வந்து நம்ம எப்படி தடுக்கலாம், ஸோ என்னெல்லாம் பண்ணால் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக க்ரோவாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ரூடரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிளில் போகிறதா வந்து ரொம்பவுமே சிறந்தது. ஏன்னா நீங்கள் ப்ரூடிங் வந்து கம்மியாக ஒரு பத்து குஞ்சு, இருபது குஞ்சு, முப்பது குஞ்சு இந்த மாதிரி போடும் போதெல்லாம் எப்படி வேணாலும் நீங்கள் ப்ரூடிங் போட்டுக்கலாம். பட் நம்ம ஒரு கமர்ஷியலாக பிஸ்னஸாக பண்ண போகிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி பெரிய லெவலில் வந்து ரவுண்டாக நீங்கள் போகிறது நல்லது. என்கிட்ட வந்து நான் ரொம்ப லைஃப் லாங் எனக்கு வரணும், நம்ம இதை தான் பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கோம், கமர்ஷியலாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வந்து ரெண்டு அடி உயரம் உள்ள கலாய் ஷீட்டு. ஸோ இந்த ஷீட்டை வந்து நான் போட்டிருக்கேன். துரு பிடிக்காது, லைஃப் லாங் வரும். இதே பார்த்தீங்கன்னா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்லேயே விற்கிது. ப்ரௌன் கலர் ஷீட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷீட்லேயே வந்து விற்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அது ஒரு two hundred to two fifty rupees தான் மேக்ஸிமம் வரும். நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் குஞ்சு வரைக்கும் நீங்கள் அதில் ப்ரூடிங் போடலாம். ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் போடலாம். அந்த அளவில் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. நீங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பர்மனெண்ட்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். நம்ம மாடியில் இருக்க ப்ரூடிங் பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி ரவுண்டாக தான் இருக்கும். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மி.
அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் மேக்ஸிமம் போட முடியும். அந்த லெவலில் வந்து செஞ்சிருக்கேன். ஃபார்மில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கு இல்லையா, நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த பண்ணையில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான், ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் மேக்ஸிமம் போடலாம். இங்கே வந்து என்னோட ப்ரூடிங் வந்து எதுக்காக நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன்னா, எனக்கு இந்த இந்த இடம் இது வந்து இன்குபேட்டர் கம்பெனி, இந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சேம் டைம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, நான் அடிக்கடி வந்து பார்த்துக்க முடியும். பண்ணையில் போட்டோம்னா பண்ணையில் வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, பட் அவங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது, அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஹீட்டு கரெக்டாக கிடைக்குதா, தண்ணிலாம் கரெக்டாக வைக்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ப்ராப்பராக பார்த்தா மட்டும்தான் சரியாக நடக்குன்றதுனால என்னோட மேற்பார்வையில நான் இதை வச்சிருக்கேன். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சிக்கு வந்து நான் ப்ரூடிங் போட்டிருக்கேன். ஒரு சிக்குக்கு ஒரு வாட்ஸ் அப்படிங்கிற கணக்கில் வந்து நான் வந்து ஹீட்டு கொடுத்துட்ருக்கேன். இவ்வளோ நேரமாக கரண்ட் இல்லை, வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கரண்ட் இல்லை, இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. கரண்ட் வந்து சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டை தேடி ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு பல்பு கீழே போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, சப்போஸ் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா கேஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ கேஸ் ப்ரூடிங்கை நான் போட்டுப்பேன். ஸோ கேஸ் ப்ரூடிங் இல்லை அப்படின்னா அடுப்பு கறியும் வச்சிருக்கேன். ஸோ இது இல்லைனா அது, அது இல்லைனா அது அப்படின்ற மாதிரி நான் ஆல்ட்ரேஷன் எல்லாமே சேஃப்டிக்காக நான் வச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரூடிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம தரம் வந்து இப்போ மழை டைம் அதிகமாக இருக்கனால சீக்கிரமாக வந்து குளிர்ந்துடும். இந்த மாதிரி குளிர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கீழே வந்து நான் உமி போட்டிருக்கேன். நெல் பதிர் சொல்லுவாங்க இல்லையா, நெல் பதிர் உமி இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நியூஸ் பேப்பர் போட்டு அதில் ஒரு ரெண்டு நாள் வச்சு சிக்குக்கு வந்து ஃபீட்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே பத்திர போடுவேன், நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு. பட் இப்போ டேரெக்டாகவே அந்த பூமியோட ஈரப்பதம் வந்து சிக்கை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பதரை போட்டுட்டு பதருக்கு மேலே நியூஸ் பேப்பர் வச்சு நான் இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் வந்து ரெண்டு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த நியூஸ் பேப்பர்லாம் எடுத்துட்டு, ஏன்னா வெட்டாயிடும், இந்த இதோட எச்சம் பட பட வெட்டாயிடும். ஸோ உடனே எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மேற்கொண்டு கொஞ்சம் பதிர் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா ஸோ அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும், மேக்ஸிமம் ஒரு ஏழு நாள் வரைக்கும் இந்த ப்ரூடிங்கில் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஃபார்மில் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுவோம். ஸோ நம்ம ஃபார்மில் இந்த இந்த விஷயம்லாம் பேசிக்கான விஷயம்லாம் வந்து ஷார்ட்ஸில் நிறையா போட்டிருக்கேன். இருந்தாலுமே நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ப்ரூடிங்கை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ, அந்த ஒரு வாரத்துக்கு என்ன தீவனம் கொடுப்பீங்க காடைக்கு, கோழி குஞ்சா தானே தீவனம் கொடுப்பீங்க, நீங்களே தீவனம் அரைக்கிறீங்களா, மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா, என்னெல்லாம் தீவனம் கொடுக்கலாம், வீட்டில் இருக்க அரிசிலாம் போடலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதுக்காக வேண்டியதான் காடைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு காடை பத்து காடை இருக்கும்போது நீங்கள் என்ன வகையான தீவனம் உங்களால் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கமர்ஷியலாக பிஸ்னஸாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ப்ரீ ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவனம் இருக்குது. காடைகளுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கிற இருக்குது. அது இல்லாமல் பிராய்லர் தீவனம் இருக்குது, ப்ரீ ஸ்டார்டர் சொல்லக்கூடிய பிராய்லர் தீவனம் இருக்குது. அந்த தீவனம், இந்த ரெண்டு தீவனத்தை ஏதாவது ஒரு தீவனத்தை வாங்கி முதல் ஏழு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டர்னு ஒரு தீவனம் இருக்குது, அதை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் கொடுக்கலாம், இல்லை ப்ரீ ஸ்டார்டர் ஸ்டார்டர் மட்டுமே நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். பட் என்னன்னா இந்த மாதிரி கொடுக்கும்போது காஸ்ட் ஆஃப் கொஞ்சம் ஹையாக இருக்கும். பட் வந்து என்னன்னா உங்களுக்கு க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கம்பெனி தான் வாங்கலாமா, இந்த கம்பெனி வாங்கலாமா நிறைய சந்தேகம் இருக்குது. உங்கள் ஏரியாவில் என்ன கம்பெனி கிடைக்குதோ அந்த கம்பெனி வாங்கிக்கலாம். இதுதான் வாங்கணும், இந்த கம்பெனி தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. பட் அது என்ன தீவனமாக இருக்கணும்னா ப்ரீ ஸ்டார்டராக இருக்கணும், அது மட்டும் மறந்துடாதீங்க. ப்ரீ ஸ்டார்டர் அப்படிங்கிறது கோழி குஞ்சுகளுக்கு காடை குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய பிரத்யேக உணவு. இது மாட்டு தீவன கடையில் கிடைக்கும். உங்கள் ஊரில் மாட்டு தீவன கடை இருந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட இல்லைனா கூட வெளியேருந்து வர வச்சு தருவாங்க, இல்லை வேறு எங்கேயாவது கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு லூஸ்லையோ அல்லது மூட்டையாவோ நீங்கள் வாங்கி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஊரில் வந்து நிறைய இடத்துல இருந்து விற்கிறாங்க, அவங்ககிட்ட வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மூட்டையாக தான் வாங்குறோம், ஒரு அஞ்சு மூட்டை பத்து மூட்டை அப்படிங்கிற மாதிரி தான் வாங்குறோம். அப்படி வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ முதல் ஏழு நாளைக்கு இல்லை பத்து நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டர், அதுக்கப்புறம் ஸ்டார்டர் கொடுத்து நம்ம வந்து பேட்சை ஏற்றிடுவோம். இதே கோழி குஞ்சாலும் சேம் கான்செப்ட் தான். முதல்ல ஒரு பத்து நாள் வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போம். அதுக்கப்புறம் மேய்ச்சல் போகுது இல்லை அதுக்கேற்ற மாதிரி தீவனங்கள் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தீவன முறையை நம்ம பயன்படுத்திருப்போம். ஸோ இதை தவிர்த்து தண்ணி வைக்கும் போது எதனா மெடிசன்ஸ் கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ காடைகளுக்கு பொதுவாகவே எந்த ஒரு மெடிசன்ஸுமே தேவைப்படாது, அதுக்கு நோயே கிடையாது. இருந்தாலுமே ஸோ மொத மொதல் வருது இல்லையா, ட்ராவலில் வரும். நமக்கு வரது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் லாங்லேருந்து வருது. ஸோ அந்த ட்ராவலில் வர்றதுனால அதுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்றனால எலக்ட்ரால் பவுடர் வந்து கலந்து வைப்பேன். இல்லை டெட்ராசைக்ளின் இருக்கு இல்லையா, எலக் மேக்ஸிமம் எலக்ட்ரால் பவுடர் தான் வைப்பேன். அப்புறம் டெட்ராசைக்ளின் வந்து கலந்து வைப்பேன். ரொம்ப எனக்கு தேவைப்படுதுன்னா குரோவிப்ளெக்ஸ் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்க்குறது கொஞ்சம் காடைகள் டல்லாக இருக்குது, ஓவர் ஹீட்டாக இருக்குது, இது மாதிரி தெரிஞ்சுன்னா குரோவிப்ளெக்ஸ் வைப்பேன். இதுவுமே இல்லை அப்படின்னா காடைகள் வந்து வீக்காக இருக்குது, அடிக்கடி இறக்குது, என்ன ரீசனே தெரியல, இந்த மாதிரி லிவர் டானிக் கொடுத்து அதுங்க லிவரில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க லிவர் டானிக் கொடுத்து அதுங்க கொடுப்பேன். இது ஒரு மூணு நாள் மட்டும் தொடர்ந்து பண்ணுவேன். இது மட்டும் தான் வந்து பண்ணுறது. சரி, இதுதான் அப்புறம் எல்லா மெடிசனும் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் எல்லா பேட்சுக்கும் கொடுக்குறது கிடையாது. ஸோ அந்த காடைகள் நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த காடைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் நான் மெடிசன்ஸ் கொடுப்பேனே தவிர எல்லா கடைகளும் கொடுக்குறது இல்லை, எல்லா பேட்சும் கொடுக்குறது இல்லை. ஸோ அந்த ட்ராவல் வரும்போது கடைகள் ரொம்ப டல்லாக இருக்குது, வீக்காக இருக்குன்னா அந்த டைமில் எலக்ட்ரால் போட்டு கொடுத்து அந்த ஒரு பேட்சுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நாள் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் எந்த மெடிசன்ஸுமே கிடையாது, ஃபுட்டு மட்டும்தான். அது விற்பனை ஆகிற வரைக்குமே சரி. அதே மாதிரி ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன் கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஆக்டிவிட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பேன். சம்டைம்ஸ் ஃபீட்லேயே கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி வரும். அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்கும், நம்ம பார்த்தா நல்லா தெரியும், நிறைய தண்ணி குடிக்கும், எச்சமாக போயிட்டு இருக்கும், இடத்தெல்லாம் ரொம்ப வெட்டாக வச்சிடும், ஈரமாக்கிடும். அந்த மாதிரி டைமில் ஏதோ கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒன்று கால்சியம் அதிகமாக இருக்கும் இல்லை கம்மியாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மட்டுமே தான் அதுக்கு வந்து ஷார்ட் அவுட் பண்ணுவோம் ப்ராப்ளம். மற்றபடி காடைகளுக்கு எந்த ஒரு நோயுமே கிடையாது. இது ப்ரூடிங்கில் இருக்கிறது மட்டும், சரிங்களா? இதை தவிர்த்து ப்ரூடிங்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் போயிட்டோம், அப்போ என்ன தீவனம் கொடுக்கலாம்னா ஸ்டார்டர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டேன். அது விற்பனை ஆகிற வரைக்குமே அதே தீவனத்தை கொடுத்து நம்ம விற்பனை பண்ணிக்கலாம். காடைகளில் ஏன் பெரும்பாலும் நிறைய பேர் இப்போ உள்ள வராங்க அப்படின்னா மாதம் மாதம் நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து காடை தொழிலாக இருக்குது. ஒரு மாசத்துல ஒரே மாதம் தான், பிறந்ததுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அது விற்பனைக்கு போயிடுது கறிக்கடைக்கு. ஸோ அங்கே போயிட்ட முன்னாடி அது விற்பனை ஆகிடுது, அப்போ அவங்க லாபகரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபார்ம் பார்த்துட்டு ப்ரோ நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி தர முடியுமா, நமக்கு அட்வைஸ் தர முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது, ஏன்னா என்னுடைய பண்ணியே எனக்கு பார்த்துக்கவே என்னால் முடியலை. ஸோ நான் ஒரு நைட்டில் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன். அது முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரூடிங் பார்க்குறேன், இது முடிச்சதும் பண்ணைக்கு போயிட்டு பண்ணையை பார்க்குறேன், அதுக்கப்புறம் விற்பனையை பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே என்னுடைய பண்ணை, என்னுடைய தொழில், என் எனக்கு அப்படின்றதுனால நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நான் மட்டும் என்ன என்ன மட்டுமே சார்ந்திருக்கு, இருந்தாலும் நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்றதுனால நான் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்க முடியாது. நான் கரெக்டாக பண்ணால் மட்டும் தான் என் தொழிலை கொண்டு போக முடியும். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் எனக்கு நேரமே கிடையாது. நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி டே ஓல்டு கிடைக்குமான்னு கேட்குறீங்க, முட்டை கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நான் வீடியோவில் கிளியராக சொல்லியிருந்தேன், டே ஓல்டும் மந்த் எக்கும் வந்து இப்போ கிடைக்காது. இப்போதைக்கு மீட் பர்பஸ்க்காகவும் பேரண்ட் மட்டும் கிடைக்கும்.
ஃபியூச்சரில் உங்களுக்கு ஜான் ஆர் ஃபிப்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ வந்து சேல்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, எக்குமே அப்போ இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து கிடையாது. ஸோ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி உங்கள் ஃபார்முக்கு வந்து அட்வைசராகவோ இல்லை மற்ற விஷயம் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை வந்து இன்ஸ்டாலே மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிற டைமில் வந்து நீங்கள் கால் பண்ணுறதால என்னால் பேச முடியல, அந்த டைமில் வந்து உங்களுக்கு பதில் சரியாக சொல்ல முடியல. ஸோ நீங்களுமே மனசு வருத்தப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னடா ஒரு ஃபோன் மெசேஜ் தான் சொல்கிறாரு, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டார், போக மாட்டாருன்னு. ஏன்னா என்னோட ஆஃபீஸ் டைம் அந்த மாதிரி இருக்குது. ஆஃபீஸ் முடிஞ்சோடனே நைட் ஷிஃப்ட் எனக்கு, அது முடிச்சோடனே நான் ப்ரூடிங் பார்க்கணும், ப்ரூடிங் முடிச்சோடனே ஃபார்ம் பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சோனாலி கோழிகள் வச்சிருக்கோம். அது இல்லாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிஸ்னஸ்க்காக நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய கமிட்மெண்ட்ஸில் போயிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு ரீசனால தான் என்னால் வந்து உங்களுக்கு சரியான டைமில் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.